மா, பலா, வாழையை வச்சு ஒரு சுவையான முக்கனி பாயாசம் தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கனி பாயாசம் செய்கிறதுக்கு நான் இந்த மெஷர்மெண்ட்டில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து அதை லேசாக வறுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ஒரு 3.5 பங்கு தண்ணி சேர்த்து நல்லா இதே மாதிரி குழைவாக வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். இந்த டம்ளரில் தான் நம்ம பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். இதே டம்ளரில் 2 டம்ளர் நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அந்த வெல்லத்தை பார்த்து சேர்த்து 2 டம்ளர் வெல்லத்துக்கு 1 டம்ளர் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கிடலாம். ஏன்னா எல்லா வெல்லத்துலேயுமே மண் இருக்கும், அதனால் கரைச்சி நம்ம வடிகட்டிடலாம். வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். பாயாசம் செய்கிறதுக்கு வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன். முதல்ல வாழைப்பழம் வந்து ஒரு ஹாஃப் கப் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க வாழைப்பழம் தேன் வாழை எடுத்துருக்கிறேன். அடுத்தது பலாப்பழமே ஒரு ஹாஃப் கப் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது மாம்பழமே ஒரு ஹாஃப் கப் தான். அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம தேங்காயும் முந்திரி பருப்பையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த 3 பழத்தையும் சேர்த்து 2-2 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் முந்திரி பருப்பையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். முந்திரி பருப்பும் தேங்காயும் நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இது ஒரு வேற ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதே நெய்யிலேயே நம்ம 3 பழத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல கட் பண்ணி வச்சுருக்கிற பலாப்பழத்தை சேர்த்துருக்கிறேன். அடுத்தது மாம்பழம், அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இந்த 3 பழத்தையுமே வதக்கி எடுத்துக்கிடலாம். 2 நிமிஷம் இந்த 3 ஃப்ரூட்ஸையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இது ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேக வச்சிருந்த பாசி பருப்போட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த 3 ஃப்ரூட்ஸையும் மிக்சி ஜாரில் சேர்த்து மசிய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லமும் பாசிப்பருப்பும் சேர்ந்து நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. அந்த பழங்கள்லாம் மிக்சியில் சேர்த்து நான் மசியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இந்த பாயாசத்தில் சேர்த்துடலாம். அந்த பாயாசமும் இந்த பழக்கலவையும் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். பழக்கலவையை மிக்ஸ் பண்ணோடனே அதுவும் பாசிப்பருப்போடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு கொதியும் வந்துடுச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து 1 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துருந்தேன். இந்த தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதியெல்லாம் வர வேண்டாம். 1 டீஸ்பூன் பொடிச்சு வச்சுருந்த ஏலக்காய் பொடியும் நான் சேர்த்துட்றேன்.
நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு நல்ல ஒரு சுவையான முக்கனி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாயாசத்தை டேஸ்ட் பண்ணும்போது நீங்களும் அந்த 3 பழங்களுடைய ஃப்ளேவரையே நீ நல்லா ஃபீல் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.